மெயினா இந்த வீடியோல திருப்பூர்ல உங்கள் ஏரியால இருக்கிற வேலை வாய்ப்புகள் நம்ம பார்க்க போறோம். அதுல திருப்பூர் அங்கேரிபாளையம் ரோட்ல என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்க போறோம். முதல் வேலை வாய்ப்பை பாத்தீங்கன்னா தாமரை ஸ்பின்னிங் மில் அங்கேரிபாளையத்துல இருபத்தோராயிரம் ரூபாய் சம்பளத்துல அசசரி ஸ்டோர்ஸ் இன்சார்ஜ் இருக்குது. தாமரை ஸ்பின்னிங் மில் அங்கேரிபாளையத்துல இருக்குது இந்த நிறுவனம். அடுத்தது பாத்தீங்கன்னா சுதர்சன் இம்பெக்ஸ். இந்த நிறுவனமும் பாத்தீங்கன்னா அங்கேரிபாளையம் ரோடு அங்கேரிபாளையத்தில் இருக்குது. அசசரி ஸ்டோர்ஸ் இன்சார்ஜ் பத்தொன்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. இப்போ அங்கேரிபாளையத்தில் இருக்கிற அசசரி ஸ்டோர்ஸ் இன்சார்ஜுக்கு இந்த ரெண்டு வேலை வாய்ப்பு செட் ஆகும். அடுத்து அசசரி ஸ்டோர் இன்சார்ஜ் மட்டும்தான் இருக்குதா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல, இன்னும் நிறைய வேலை வாய்ப்பு இருக்கு அங்கேரிபாளையம் ரோட்ல. அது என்னங்கிறத இப்ப நம்ம பார்ப்போம். அடுத்த வேலை வாய்ப்பு அக்கௌண்டன்ட் மேல், தாமரை ஸ்பின்னிங் மில் அக்கௌண்டன்ட் மேல் இருக்குது. சம்பளம் இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் தருவாங்க. நாலு வருஷம் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா போதும். தாமரை ஸ்பின்னிங் மில்ல அக்கௌண்டன்ட் மேல் இருக்கு. அடுத்து பாருங்க, இ காமர்ஸ் எக்ஸிகியூட்டிவ் எஸ்என்வி டெக்ஸ். இந்த நிறுவனத்துல இ காமர்ஸ் எக்ஸிகியூட்டிவ் இருக்கு. இதுவும் அங்கேரிபாளையத்துல ஆன்லைன் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்க்கு லோக்கல் ஏரியா பர்சன் வேணும்னு கேட்கறாங்க. One to two years experience கேட்கறாங்க. பத்தொன்பதாயிரம் சம்பளம் எஸ்என்வி டெக்ஸ். அடுத்து அங்கேரிபாளையத்தில் இருக்கிற வேலை வாய்ப்பு ஜே கே ட்ரேடர்ஸ். இதுவும் பாத்தீங்கன்னா அங்கேரிபாளையத்தில் இருக்கு. இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் அங்கேரிபாளையம் ரோட்ல இருக்கிற வேலை வாய்ப்புகள் தான். ஜே கே ட்ரேடர்ஸ் இருபத்தி நாலாயிரம் சம்பளம். Fabric follow, fabric supervisor work, van எல்லாத்தையும் பார்த்துக்கணும். லோடிங் அன்லோடிங் டீமை நீங்க ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி வேலை வாய்ப்பு. ஃபேப்ரிக் ஃபாலோப்பா இருபத்தி நாலாயிரம் வரைக்கும் சம்பளம். அங்கேரிபாளையம் ரோடு அங்கேரிபாளையத்தில் இருக்குது இந்த நிறுவனம். அடுத்து பாருங்க, அங்கேரிபாளையம் ரோட்ல இருக்கிற அடுத்த வேலை வாய்ப்பு ஃப்ரெஷர். இந்த நிறுவனம் அங்கேரிபாளையம் ரோட்ல தான் இருக்குது. சிஆர்எம் எக்ஸ்போர்ட், சிஆர்எம் எக்ஸ்போர்ட்ல ஃப்ரெஷர் இருக்கு. பன்னெண்டாயிரத்துல இருந்து பதினாறாயிரம் சம்பளம். சிஆர்எம் எக்ஸ்போர்ட் ஃப்ரெஷர் வேலை வாய்ப்பு. அடுத்து பாருங்க, ஸ்ரீ செந்தூர் நிட்டிங் ஹெல்பர் வேலை வாய்ப்பு இருபத்தி ஆறாயிரம் சம்பளத்துல தங்குற இடத்தோட. இந்த வேலை வாய்ப்பு தமிழ்நாடு முழுவதும் தங்குற இடத்தோடு இருக்கிறவங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு செட் ஆகும். ஹெல்பர் வேலை வாய்ப்பு ஸ்ரீ செந்தூர் நிட்டிங். சம்பளம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு நிட்டிங் மிஷின் ஆப்ரேட்டராகவும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா இருபத்தி ஆறாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. இல்ல எனக்கு நிட்டிங் மிஷின் ஆப்ரேட்டரெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, ஆனா நான் தொழில் கத்துக்க தயாரா இருக்கிறேன்னா பதினாலாயிரத்துல இருந்து சம்பளம். நிட்டிங் மிஷின் ஆப்ரேட்டர் தொழிலும் கத்து தருவாங்க. அதான் இதுல இருக்கிற ஹைலைட்டு, ஸ்ரீ செந்தூர் நிட்டிங். அடுத்த நிறுவனம் பாருங்க, ஜூனியர் மெர்ச்சன்டைசர். இதுவும் அங்கேரிபாளையத்தில் தான். கைகோ இம்பெக்ஸ் இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம் ஜூனியர் மெர்ச்சன்டைசர் அங்கேரிபாளையத்துல. இந்த நிறுவனத்துல சாம்பிள் எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி பிரிண்டிங் எம்ப்ராய்டரிலாம் போயிட்டு வர மாதிரி வேலை வாய்ப்பு. சம்பளம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். அடுத்து ராகா கிராபிக்ஸ் இருபத்தி நாலாயிரம் சம்பளம், ஜூனியர் மெர்ச்சன்டைசர் இருக்கு. ஸ்ரீ அம்மன் ஜூனியர் மெர்ச்சன்டைசர் இருக்கு, இருபதாயிரம் சம்பளம். இது எல்லாமே அங்கேரிபாளையம் ரோட்ல இருக்கிற வேலை வாய்ப்பு தான். அடுத்து Kovai air conditioners mechanic sewing machine கேட்குறாங்க. கோவை ஏர் கண்டிஷனர்ஸ் பத்தொன்பதாயிரம் ரூபா சம்பளம் கொடுப்பாங்க, அங்கேரிபாளையம் ரோடு. அடுத்து சுதர்சன் இம்பெக்ஸ் மெர்ச்சன்டைசர் முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் சம்பளம், அங்கேரிபாளையத்துல சுதர்சன் இம்பெக்ஸ். அடுத்து கைகோ இம்பெக்ஸ்ல குவாலிட்டி கண்ட்ரோலர் இருக்கு, இருபத்தி ஆறாயிரம் சம்பளம். தாமரை ஸ்பின்னிங் மில்ல இருபத்தி ஆறாயிரம் சம்பளம், குவாலிட்டி கண்ட்ரோலர் இருக்கு. நிறைய குவாலிட்டி கண்ட்ரோலர் வேலை வாய்ப்பு கேட்டிருந்தீங்க, அது எல்லாம் உங்களுக்கு இந்த வீடியோவில் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அடுத்து பாருங்க, ரூபா அன்கோ, மிகப்பெரிய நிறுவனம் ரூபா அன்கோ. இந்த நிறுவனத்துல பாத்தீங்கன்னா குவாலிட்டி கண்ட்ரோலர் வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து ரிசப்ஷனிஸ்ட் வேலை வாய்ப்பு இருக்கு. இப்போ ரூபா அன்கோல குவாலிட்டி கண்ட்ரோலர் இருக்கு, ரிசப்ஷனிஸ்ட் இருக்கு, சேல்ஸ் கேர்ள் இருக்கு. மூணு வேலை வாய்ப்பு ஒரே நிறுவனத்துல இருக்கு. சேல்ஸ் கேர்ளுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஓராயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து பிரிட்ஜ்வே டெக்ஸ்டைல் டேட்டா என்ட்ரி மேல் இருபதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து ரூபா அன்கோல ஹெல்பர் இருக்கு, தங்குற இடத்தோட பிரிண்டிங் ஹெல்ப்பரு, கார்மெண்ட் யூனிட்ல ஹெல்ப்பரு, பேக்கிங் ஒர்க்லாம் பாத்துக்கிற மாதிரி ஹெல்ப்பர்னு நிறைய வேலை வாய்ப்பு இருக்கு. அண்ணா காலனி அங்கேரிபாளையம் தங்குற இடத்தோட. அடுத்து லைன் கியூசி, அண்ணா காலனியில பிரிட்ஜ்வே டெக்ஸ்டைல லைன் கியூசி வேலை வாய்ப்பு இருக்கு. எஸ் ஃபேஷன்ல ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் வேலை வாய்ப்பு இருக்கு, இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். அடுத்து சிஆர்எம் எக்ஸ்போர்ட்ல ஓவர்லாக் டெய்லர், ஃபேட்லாக் டெய்லர் வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து ஜீவா காலனில பிரணவ் அப்பேரல் லைன் சூப்பர்வைசர் இருக்கு, குவாலிட்டி கண்ட்ரோலர் இருக்கு. இதெல்லாம் ஜீவா காலனியில் இருக்கிற வேலை வாய்ப்பு. இவ்வளவு நேரம் நம்ம பார்த்தது எல்லாமே திருப்பூர் அங்கேரிபாளையம் ரோட்ல இருக்கிற வேலை வாய்ப்பு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் இப்ப நம்ம சொன்ன பாத்தீங்களா, அதே மாதிரி திருப்பூர்ல இருக்கிற எல்லா ஏரியா வேலை வாய்ப்பும் நம்ம யூடியூப் சேனல்ல வரும். நம்மளோட மொபைல் ஆப் ஓபன் பண்ணி பாருங்க, அனைத்து வேலையும் இப்ப லைவா இருக்கு.